வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் Royal cars Krishnagiri யிலேருந்து. ஸோ அந்த வீடியோவில் இல்லாத வண்டிக்கு தான் இந்த வீடியோவில் போட போகிறோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் 5 சீட்டர், 7 சீட்டர், 9 சீட்டர் எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸ்விஃப்ட் இருக்குது, ஆம்னி இருக்குது, லோ பட்ஜெட்டில் ஆல்டோ இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஸ்விஃப்ட் இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா இருக்குது. லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வெரிட்டோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா இண்டிகா இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹூண்டாய் i10 இருக்குது. ஸோ இந்த மாதிரி லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டி போட போகிறோம். 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து உங்கள் வண்டி இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான வண்டி கிடைக்கும். ஒரு பைக் வாங்குற விலையில உங்கள்கிட்ட கார் வாங்கலாம். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம Royal cars பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹைவேஸில் இருக்குங்க. நம்ம Krishnagiri யிலேருந்து சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிடம் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படி you turn போட்டவொடனே பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட மாடல் என்ன, இயர் என்ன, எவ்வளோ ஓடி இருக்குது, அதே மாதிரி வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, டயர்ஸ் எப்படி இருக்குது, எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸோ கிருஷ்ணகிரி மக்கள் லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம Royal cars வந்துருங்க.
நாம முதல்ல பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா 2,75,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஹூண்டாய் வெர்னா 1.6 SX. ஒரு 5 பேர் உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. ஒயிட் கலருங்க, செம்ம மாஸ் லுக் கொடுக்கும். லோக்கலில் ஓட்டுறதுக்கு செம்ம கெத்தான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கோட வர்ற வண்டிங்க. சூப்பரான வண்டி. இன்பில்ட் செட்டு வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒரு லக்ஸூரியஸ் லோ பட்ஜெட் வண்டி. 2,75,000 தான் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ தான் பார்க்க போகிறோம். LXI variant. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 60,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2006 மாடல். FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 வரைக்கும் லைவில் இருக்குது. 5 பேர் போகலாம். ஒரு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 24 Krishnagiri வண்டி. FL petrol, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு 40% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ, seat cover போட்டிருக்காங்க.
ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, லோ பட்ஜெட்டு. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. 2 லட்சம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி, ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. 1,20,000 தான் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போகிறோம். 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 91 FL petrol, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் 90% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது மற்ற எல்லாமே மேனுவல் டைப் தான். உங்களுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு 7லேருந்து 8 பேர் போகலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஸோ ஆம்னிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணலாம். வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான வண்டி, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு. 2,80,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சூப்பரான வண்டி. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் VDI தான் பார்க்க போகிறோம். டீசல் வண்டிங்க. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. 2013 மாடல் VDI variant. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 11 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு 80% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டச் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான வண்டி. 3,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,65,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு 80,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. 5 பேர் போகிறதுக்கான வண்டி, ஒரு செடன் டைப் வண்டி, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. 1,65,000 தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலையுமே 3,75,000 தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI diesel வண்டிங்க. நல்ல மைலேஜ், எப்படி பார்த்தாலும் 20லேருந்து 25 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். இது 2013 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. 1,84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே 70% இருக்கும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 5 பேர் போகலாம். ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். 3,75,000 சொல்கிறாங்க. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10 தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். 2008 மாடல், FC 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 10, fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் 90% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 30% இருக்கும். AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வெறும் 1,60,000 தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஒரு பைக் வாங்குற விலையில் வாங்கலாங்க. 2012 மாடல் வெரிட்டோ. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 31, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு 90% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. 20லேருந்து 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. லாங்கில் போகிறதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். 1,65,000 நெகோஷியல் ப்ரைஸ்.
அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i20 தான் பார்க்க போகிறோம். 2010 மாடல். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,40,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே 90% இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். ஸோ இன்பில்ட் செட்டு வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 2,40,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு அஞ்சு பேர் போகலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.